வழக்கும்போல் ஊடக நண்பர்களை தயாரும் தோட்டம் வரவேற்கிறது அது மட்டுமல்ல அத்தோட்டத்தில் வசிக்கும் நான் உங்களை பாசத்தோடு வரவேற்கிறேன் சென்னைக்கு சென்னைக்கு புயலிலிருந்து பருவ நிகழமாக காட்டுவதற்கு ஏதோ போனாலும் கூட நடந்தார்கள் தோரத்து தோத்தனும் தோத்துட்டாங்க ஆஹ் நல்லாவே இருந்தது பேர் அன்புடைய பேர் அன்பு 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 நீர் விட்டே வளர்த்தோம் கண்ணீர் விட்டே வளர்த்தோம் இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் விட்டே வளர்த்தோம் சரேசா காத்தோம் கருக திருவுழமோ என்றால் அத கருகி போய் அழியறதுக்கு நீங்க நினைக்கிறீர்களா கடவுளை பார்த்து சொல்ற சரேசா எல்லாமெல்லாம் நெய்யாக எண்ணம் எல்லாம் எண்ணம் நம்ம இழப்பது எண்ணம் எல்லாம் எம் எம் வளர்ந்த எம் என்னுடைய வளர்ந்தூள் வளர்ந்த வண்ண விளக்கு அந்த வடிய திருவுலமும் அதை வடிஞ்சு போவதுக்கு ஆசைப்படுறீங்களா திருவுளமும் அப்படி நடக்குமா அப்படி குரு பிரதப்போ நீங்க தான் பாரதியார் வாரதியார் மாதவியார் எனக்கும் செயல் தலைவருக்கும் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை ஆனால் போலீஸ்காரர்களை காவல்துறை சொல்லுவாங்க தான் காவல்துறை போகணும்னு அதே மாதிரி தான் நீங்க சரேசனால உலகம் இன்றைய நவீன ஊடகம் இங்க போயிட்டு அதுக்கு முன்னாடி ஊழியர் நான் சொல்றது நாற்பது வருஷத்துக்குனால எழுத நிறுத்தி சொல்றேன் காலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று டாபிக் வரீங்க தமிழா அது வந்து கை பேசி பாருங்க சிறந்த உள்ள சிறந்த ஆளுமைகள் உள்ள சமரச பேச்சுவார்த்தை அவர்களை இயற்றினார்கள் நான் அங்கே போனேன் பேசிக் கொள்கிறோம் ஆனால் அரசியல் திராவிட முறை வச்சு ஒரு முடிவுக்கு வாயத்துல பத்துல நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகள் நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகள் அந்த முப்பத்தி நாலு அமைப்புகளிலே பேரை நாலு எனக்கு பஞ்சாயத்து இதுதான் தலைவிதி என்பதோ எண்ணிக்கொண்டு அலையும் ஏற்றுக்கொண்டேன் இந்த பதினாறு பஞ்சாயத்துக்காரர்களும் நான் தொடங்கிய முப்பத்தி நாலு இருந்து இருந்திருந்த பதினாலு பஞ்சாயத்துக்காரர்களும் എന്ന അതിശയം ഒരേ വിധമാണ് തീർപ്പയെ ഒരേ വിധമായ തീർപ്പേ എന്താ തീർപ്പ് കേള തീർപ്പ് ഇങ്ങനെ கட்சியை வளர்ப்பது அவர் வெளியிலே போய் மக்களை பார்த்து கட்சியை அவர் மக்களை பார்ப்பது என்று தீர்ப்புதான் பொதுவாக பஞ்சாயத்துகளோடு நான் சொன்னேன் அதுவும் ஒரு பஞ்சாயத்தாக ஆகியது அதில் வந்த ஒரு நாள் சார் இது ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை நான் பஞ்சாயத்து பேசுகிற சில ஆதரவு கிடையாது அப்படின்னா உண்மை யாருக்கு நேரம் ஏறி இல்லையோ இப்ப பஞ்சாயத்து போக வந்துட்டீங்க எனக்கு பஞ்சாயத்து போக வந்துட்டீங்க அப்படின்னு நன்றாகவே இருந்தது அவர் சொன்னது அந்த இருவர் யார் இருந்தோ உங்களுக்கு தெரியும் சொல்ல தேவையில்லை கும்பமணிக்கு தலைவர் பதவியை விட்டு தர தயாராக கவர்னர் தலைவர் சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் இவர்கள் இருவரையும் நீங்கள் போய் நாளை காலை பார்த்து விட்டு நான் சொல்வது இந்த மாநாட்டிற்கு முன்னாலே பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாலே பார்த்து

நான் வந்து வந்து சொன்னேன் ஆஹ் அப்படியாது ஐயா எழுதியே கொடுக்கறேன் சொல்றதா இந்த பஞ்சாயத்து மேடை பஞ்சாயத்து அந்த மாநாட்டு மேடையிலே எழுதியே கொடுக்கறா கையெழுத்து போட்டவர்கள் ஆஹா நம்ப முடியாது அவரை நம்ப முடியாது ஆக நான் தயாராக இருந்தோம் அப்படி நடந்தது அப்புறந்தான் எனக்கு என்னுள் இருக்கின்ற இயற்கையான கோவம் கொஞ்சம் பொய் எழுந்து நீயா நானா பார்த்துடுவோம் நீயா நானா பார்த்துடுவோம் அப்படி என்று அந்த முடிவுக்கு வந்து இப்பொழுது உங்களை சந்தித்துக் கொள்கின்றோம் அவன் பேரத்தான போட்டு அவனுக்கு என்னதான் கொடுக்குறோம் கேட்கும்போது இந்த நிறுவன ராமதாசா அவருக்கு கேட்ட சாதி உள்ள பேரன் பொழு பேரன் பேத்திகளோட விளையாட கொஞ்சம் விளையாடம் என்று

நேற்று எண்ணூறு பேர் எண்ணூறு பேர் எண்ணூறு பேர் எழுநூறு ஆற்று முந்தா நாள் எண்ணூறு நேற்று முன்னாறு ஆற்றி முந்நூறு நேற்று முந்நூறு பேர் இப்படி அவங்க அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது ஓவனில் பேசுகிறனாலும் இந்த எழுப்பா இந்த தகவாய் தாய் எடுப்பேன் பேசுவேன் யாரும் வேற யாரும் கூட கூடாது ஆ நாற்பத்தி ஆறு வருடங்களாக பழகி வருகிறேன் அவர்கள் என்னை உயிராக நினைக்கிறார்கள் நான் அவர்களை உயிருக்கும் மேலாக அவர்களை தெய்வங்களாக என்னுடைய பாட்டாளி சொன்னங்களை நான் நினைக்கிறேன் அவர்கள் என்னை குலதெய்வம் என்று நினைக்கிறார்கள் சொல்லுகிறார்கள் நான் அதற்கும் மேலே ஒரு போய் அவர்களை என்னுடைய வழியாறுகிறார்கள்

இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையாக்க இன்னும் ஓரிரு ஆண்டுகளை தலைமையாக்க எனக்கு உரிமை இல்லையா எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்டதே எனக்கு அவமானமாக இருக்கிறது ஒவ்வொரு செங்கலாக பார்த்து ஒவ்வொரு செங்கலாக பார்த்து பார்த்து கட்டிய கட்சி என்ற மாளிகையில் பாத்தாடி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடி அமர்த்தியவரே நான் குடியை அமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து பிடித்துளியே தடுக்கின்ற அளவிற்கு அவருடைய செயற்பாடுகள் இருக்கின்றன இருந்தன இருக்கின்றன மாவட்ட செயலாளர்கள் வருகையை நிறுத்தி என்னை பார்க்கக்கூடாது என்று அவரே ஒவ்வொருவருக்கும் பேசிலேசில பேசி மான பங்கம் செய்தது அன்பு அமைதி காத்திருந்தால் அதிகாரம் தானாக அன்பு பணிக்கு வந்திருக்கும் அன்று அமைதி காத்திருந்தால் அன்பு மணிக்கு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காலையாக மூன்று மணிக்கு அதிக சபி தவிர எட்டு பேர் வந்தாங்க மேலே பேரவான் நினைத்துட்டாரு என்ன நடக்குதுன்னு அவங்க புரியாம புதராக எழுப்பாங்க ஒ போயிருந்த மாவட்ட செயலக்கு தகவலை சொல்லி என்னை அடிப்படை உறுப்பினர் எடுக்க போகிறார் அதுக்கு சம்பளமா அதனால நீ போவாரு என்று மாவட்ட செயலர் அடிப்படை உறுப்பினர் அவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன ஒரு மூலம் செய்வானா ஒரு முற்றாள் செய்வான் ஒரு முண்டம் செய்வானா ஒரு மூர்க்கம் செய்வானா அதனால அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் ஒத்துப்போயிருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் உனக்கு முடிசெலுத்து விழா நானே முன்னின்று அழைத்திருப்பேன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசெலுத்து விழா நடந்தது அப்பொழுதுதான் அவர்கள் ஆனந்த கண்ணீர் விட்டேன் அப்பொழுது தேர்வு காண்பதற்கு தேர்வு காண்பதற்கு தாரக மந்திரங்கள் என்று சொல்வார்கள் அந்த மந்திரம் ஒன்று தந்தை சரம் மிக்க மந்திரம் இல்லை இதை என்னுடைய அருமை நண்பர்கள் அழகருப்பையா அருமையாக இரண்டு பெட்டியடிகளை சொல்லி இருந்தார் உங்கள் மூலமாக எனக்கு தெரிஞ்சது அவர்களோடு அவரோடு நான் தொலைபேசிய பேசுகிறேன் தந்தை சோழர் மிக்க மஞ்சள் ஆஹ் எதிர் வழியான சொல்லிட்டான் அந்த காலத்துல இந்த காலத்துக்கு அது பொருந்தார்கள் தந்தைக்கு பிறகே ஐயாவுக்கு பிறகே அன்புமணி இது இப்பொழுது எல்லோரும் சொல்கின்ற வார்த்தை குருவுக்கும் மில்லிய சேடம் இருக்கலாம் குரு குருவுக்கும் மில்லிய சேடம் இருக்கலாம் ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய தனையன் य मे मेर में दर्ममा इ परेल मेमा य शास्थले संयम मा எனது மனக்குமர்கள் என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள் என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள் എല്ലാംല്ലൊണ്ട് എന്നെ അടവ മാ നിലക്കി അനത്തും അയ്യാതാണ് എന്നെ അവമാനപ്പെടുത്തുക பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே செருமைப்படுத்துகிறார் ஐயாவின் லட்சியமே எங்கள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே என்னையே இலக்காக்கி குறிவைத்து தாக்குகின்றனர் இதையெல்லாம் நான் உருவாக்கிய சமூக கூட பிரிவும் மலைத்தளங்களின் மூலம் எனக்கு எதிராக செய்கின்றன என் கைவினால் கொண்டே என் கண்ணை குத்திக் கொண்டேன் என் விரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக்கொண்டேன் உயிருடன் என்னை உயர்ல என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் ஒரு படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர் உயர்வுள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் ஒரு படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர் என்னை நடைபணமாக்கி என் பெயரில் நாடு முழுவதும் நடைபயணம் செய்யப்படுகிறார்களாம் இதெல்லாமே நாடகம் அதில் ஒவ்வொருவரும் நடிகர்களே

அதாவது ஆறு ஏழு வருஷம் இருக்கும் அவர் சொன்ன சொன்னி அப்பா நான் இந்த கட்சியை பார்த்து அப்பா நான் இந்த கட்சியை எனக்கு ஒன்றும் புரியல விமானத்தில் ஏறினோம் அவர் இருக்கையில என்னால அவளை உட்கார்ந்தார் அவர் என்ன நினைத்தாரோ தெரியாது பேசவில்லை நான் தப்பாக சொல்லியிருந்தேன் என்னை மன்னிச்சு விட்டேன் அப்படிங்களா எதையும் தப்பாக தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சு விடுவேன் அப்பொழுது இரண்டு சொட்டு தண்ணீர் உட்கார்ந்து கொண்ட விஷயம் அது அந்த ஃப்ளைட்டில் தடை ஃப்ளைட்டில் விழுந்தது அப்புறம் அங்கிருந்து மேல பார்க்க வந்தோம் அங்கிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் தயாராக வந்தேன் இது வளர்ந்தது ஆறு ஏழு வருஷம் இருக்கும் அப்போ எப்போ இல்லை அப்போ அது ஏற்படும் அது நம்முடைய பிரதமர் அப்போ ஆக அப்பவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது அதன் பிறகு அவர் எப்படி உங்களுக்கு சில இது தெரியும் சில தெரியாது ஒரு நாள் ஒரு மாசம் சங்கடமா இருந்தது எங்க யாரையும் பார்க்காத ஜெயலத்துல போய் எத்த நாள் இருக்கலாம் என்று கால்தான் ஹோட்டல் மாவலி அந்த ரோட்ல இருக்கிற காள்தான் ஹோட்டல் அவர் ஒரு ஹோட்டல் அதை எப்படி தங்கியிருந்தோம் இதை எப்படி இதை எப்படியோ தெரிந்த உள்ள சகமியா ஆங்கி வந்தது ஆமா என்றது ஏமா என்று இன்றைக்கு விலங்கிழமை அடுத்த புதன்கிழமை நாலு நாளாக இருக்கிறது மண்டலமும் பார்த்துவிட்டேன் மாற்றி மாற்றிவிடலாம் அவர்கள் ஒரே உழைப்பாடு தியாக செம்மன் மாற்றி வருவாங்க என்று நான் ஏதும் சொல்லாமல் அவரை வர வைக்கிறேன் அவரிடம் கேட்கிறேன் சொல்லுகிறேன் என்றேன் அவரும் வந்தார் அவரிடம் சொன்னேன் அவர் சொன்னார் நான் தயார் ஆனால் என்னுடைய மைத்துனர் என்னுடைய தம்பி இருவரும் அவர்கள் ஜோசியத்தில் நம்பிக்கை உள்ளவருக்கு அவர்களுக்கு எனக்கு அந்த எதை செய்தாலும் ஒன்றரை மாசம் பொறுத்து நாற்பத்தஞ்சு நாள் பொறுத்து செய்யுங்கள் என்று சொன்னார்கள் நான் சொன்னேன் சரி சபையா வந்து அவர்கிட்ட சொல்லிடுறாரு அதை சரி சரிம என்று சொன்னது அந்த ஒன்றரை மாதத்த பிறகு அந்த நாளும் வந்தது நோய் சூழ்த்துகளாக நடந்தது அப்பொழுது ஆறத்தழிவி அவரை தேர்ந்தெடுத்தோம் ஆழத்தழி ஆனந்த கண்ணீர் படித்தோம் படித்தோம் வடித்தேன் ஆனந்த கண்ணீரை வழித்தேன் அப்போது நான் பேசும்போது சொன்னேன் என் குடும்பத்தை சேர்ந்த பெண் யாரும் கட்சி நிகழ்ச்சிக்கோ மற்ற நிகழ்ச்சிக்கோ கட்சி நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது